கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மொழிந்த வார்த்தைகளை தியானிக்கலாம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் மொழிந்த முதலாம் வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று. தியானத்திற்கு ஆயத்தமாக நாம் ஒரு நிமிடம் ஜெபம் செய்வோம். மரண வலிகளிலும் மன்னிப்பை மனம் திறந்து சிலுவையில் வெளிப்படுத்திய இயேசுவே, இந்த நேரத்திலும் நாங்கள் உமது வார்த்தைகளை தியானிக்க இருக்கின்றோம். எங்கள் எல்லாருடைய இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. ஆமேன். இயேசு கிறிஸ்துவை கொல்கதா மலைக்கு கொண்டு சென்ற ரோம வீரர்கள் அவரை சிலுவையில் படுக்க வைத்து கைகள் கால்களை ஆணிகளால் கடாவ ஆரம்பித்தார்கள். அதுவரை தம்மருகே வந்த யாரையும் புறம்பே தள்ளாத தேவன் தம் கரத்தை நீட்டி தொட்டு சுகப்படுத்தின தேவனின் கரங்கள் இப்போது ஆணிகளால் கடாவப்பட்டதாய் சிலுவையில் நீட்டப்பட்டிருந்தது. நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்த அந்த கால்கள் ஆணிகளால் கடாவப்பட்டு இரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. தேவனின் கரங்களிலும் கால்களிலும் ஆணிகளால் கடாவப்பட்டு வலியால் துடித்துக் கொண்டிருந்த தருணம். அவரையும் அவருடைய வலது பக்கத்தில் ஒரு குற்றவாளியையும் இடது பக்கத்தில் ஒரு குற்றவாளியையும் அறைந்தார்கள். அப்பொழுது சிலுவையில் இருந்து 7 வார்த்தைகளை மொழிந்தார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் இருந்து பேசிய முதல் வார்த்தை லூக்கா 23:34, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று. இந்த வார்த்தையின் அடிப்படையில் நாம் ஒரு சில காரியங்களை தியானிக்கலாம். முதலாவது, இந்த வார்த்தை நமக்கு உணர்த்துகின்றது, இது ஒரு மன்றாடுகின்ற வார்த்தை. இயேசு கிறிஸ்து பிதாவே என்று கூறி அவர் தமது சிலுவையின் வார்த்தையை தொடங்குகின்றார். இந்த வார்த்தை பிதாவை நோக்கி மன்றாடுகின்ற ஒரு வார்த்தையாகவும், இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்வின் கடைசி நேரம் வரையிலும் பிதாவை நோக்கி ஜெபிக்க மறக்கவில்லை என்பதை உணர்த்துகிறது. இயேசு கிறிஸ்துவின் வாழ்விலே ஜெபம் இன்றியமையாத இடத்தை பெற்றிருந்தது. மத்தேயு 4:11 இயேசு கிறிஸ்து தன்னுடைய திருப்பணியை தொடங்குகின்ற போது வனாந்திரத்திலே போய் ஜெபித்தார் என்றும், லூக்கா 6:12 சீடர்களை திருப்பணிக்கு தெரிவு செய்கின்ற போது ஜெபித்தார் என்றும், மத்தேயு 26:39 சிலுவை பாடுகளை அனுபவிப்பதற்கு முன்பு ஜெபித்தார் என்றும், தனிமையிலே ஜெபித்தார், சீடர்களோடு ஜெபித்தார் என்றும் எல்லாம் திருமறை சான்று சொல்லுகின்றது.
இயேசு கிறிஸ்து தன்னுடைய போதனைகளின் வழியாக நமக்கு கற்றுத் தருகின்றார். இடைவிடாமல் ஜெபியுங்கள், தாழ்மையோடு ஜெபியுங்கள், சோர்ந்து போகாமல் ஜெபியுங்கள் என்று. இப்படியாக இயேசு கிறிஸ்துவின் மனுகுல வாழ்வில் கடைசி வரையிலும் ஜெபம் முக்கியமானதாக இருந்ததை நாம் பார்க்க முடிகின்றது. ஆம் அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய ஜெப வாழ்வு எப்படி காணப்படுகின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் அநேகருடைய ஜெபங்கள் எப்படி இருக்கிறது என்றால், கட்டாயத்தின் பேரிலும் கடமைக்காகவும் தேவைக்காகவும் சூழ்நிலைகள் சாதகமாக மாற வேண்டும் என்பதற்காகவும் இருக்கின்றது. இன்றைக்கு நாம் அநேக நேரங்களில் தேவனை தேவைக்காக மட்டும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். கோரிக்கை மட்டும் சொல்லும் இடத்தை போல அதை தாரும், இதை செய்யும், இப்படி என்னுடைய வாழ்வை மாற்றும் என்று சொல்லி தேவனுடைய திட்டத்தை கேட்க மறந்து போகின்றோம். அது அல்ல ஜெபம். ஜெபம் என்றால் இயேசு கிறிஸ்துவுக்கும் நமக்கும் இடையே உள்ள உறவை அதிகப்படுத்துகின்ற ஒன்று. அதைத்தான் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தினார். பிதாவுக்கும் அவருக்கும் இடையே உள்ள உறவை வெளிப்படுத்தினார். மார்க்கு 14ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து கெத்செமனே என்ற இடத்தில் ஜெபிக்கும் போது உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று சொல்லி ஜெபிக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரையும் தேவன் படைத்ததற்கு ஒரு திட்டம் உண்டு. அந்த திட்டத்தின்படி என்னுடைய வாழ்வை மாற்றும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். நாமும் நம்முடைய வாழ்வில் தேவனை தேவைக்காக மட்டும் தேடாமல் வாழ்வின் தொடக்கம் முதல் இறுதி வரையிலும் எந்த செயலை செய்வதற்கு முன்பும் பின்பும் அவரை நோக்கி பார்க்கின்றவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இரண்டாவது, இந்த வார்த்தை எதை உணர்த்துகிறது என்றால், இது ஒரு பரிந்து பேசுகின்ற வார்த்தை. இயேசு கிறிஸ்து சிலுவையில் வெளிப்படுத்திய முதலாம் வார்த்தை ஒரு பரிந்து பேசுகின்ற வார்த்தையாக காணப்பட்டது. இந்த வார்த்தையை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி ஏற்கனவே தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கின்றார். ஏசாயா 53:12 அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டதின் நிமித்தம் என குறிப்பிடப்பட்டுள்ளார். யாருக்காக பரிந்து பேசினார் என்றால், தான் சிலுவையில் அறையப்படுவதற்கு காரணமானவர்களுக்காக பிதாவிடம் பரிந்து பேசுகின்றார். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக உங்களுக்காக பிதாவிடம் பரிந்து பேசுகின்றார். நானும் நீங்களும் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக, நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பிதாவிடம் பரிந்து பேசுகின்றார்.
ஆனால் நம்முடைய பரிந்து பேசுதல் இன்றைக்கு எப்படி காணப்படுகின்றது? பெற்றோர் பிள்ளைகளுக்காக, பிள்ளைகள் பெற்றோருக்காக பரிந்து பேசுவார்கள். இன்னும் உறவுகளுக்காக, நண்பர்களுக்காக, அறிமுகமானவர்களுக்காக பரிந்து பேசுவார்கள். ஆனால் பகைஞர்களுக்காக, ஏழைகளுக்காக பரிந்து பேசுவதே கிடையாது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைந்தவர்களுக்காக பரிந்து பேசியதைப் போல நாமும் நம்முடைய உறவுகளுக்கு மட்டுமல்லாது ஏழைகளுக்காக, பகைஞர்களுக்காக பரிந்து பேசுகின்றவர்களாக நாம் காணப்பட வேண்டும். மூன்றாவது, இந்த வார்த்தை எதை உணர்த்துகிறது என்றால் பாவத்தை உணர்த்துகின்ற வார்த்தை. லூக்கா 23ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தின் பின்பகுதி என்ன கூறுகிறது என்றால், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தவர்கள் எவைகளை எல்லாம் அறியாமல் இருந்தார்கள்? யூதருடைய ராஜா என்பதை அறியாமல் இருந்தார்களா? இல்லையே, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று சொல்லித்தான் அடித்தார்கள். இவர் குற்றமில்லாதவர் என்பதை அறியாதிருந்தார்களா? இல்லையே, பிலாத்து பலமுறை இவரிடம் ஒரு குற்றத்தையும் காணவில்லை என அறிக்கையிட்டான். இயேசுவின் வல்லமையை அறியாதிருந்தார்களா? இல்லையே, இயேசுவை கைது செய்ய போன வேளையிலே பேதுரு வேலைக்காரரின் காதை வெட்டிய போது அப்போதே வெட்டின காதை ஒட்டி இயேசு குணப்படுத்தியதை எல்லா சேவகர்களும் பார்த்தார்கள். இவர் தான் கிறிஸ்து என்பதை அறியாதிருந்தார்களா? இல்லையே, இவன் கிறிஸ்துவானால் தன்னை ரட்சிக்கட்டும் என்று இகழ்ந்தார்களே. அப்படியானால் எவைகளை அறியாதிருந்தார்கள்? அறியாமை என்னும் பெரிய அறியாமையை, தான் செய்வது எல்லாம் சரி என்னும் அறியாமையை. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தவர்கள் தாங்கள் செய்வது சரி என்ற எண்ணத்திலும் ஆணவத்திலும் பாவம் செய்தவர்கள். இதைத்தான் அவர்கள் அறியாதிருந்தார்கள். இன்றைக்கு அநேகர் தான் செய்வது என்னவென்று நிதானிக்க நேரம் ஒதுக்காமல் பாவத்தை பாவம் என்று அறியாமல் துணிகரமாய் செய்கின்றார்கள். நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் களவு செய்வது, கொலை செய்வது மட்டும்தான் பாவம் என்று. இல்லை அன்பானவர்களை, வெளியே தெரியாமல் மற்றவர்களுக்கு விரோதமாக செயல்பட்டால் அதுவும் பாவம்தான். தான் என்கிற ஆணவத்தில் செயல்பட்டால் அதுவும் பாவம்தான். இன்றைக்கு அநேக பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோருக்கு தெரியவில்லை என்று நினைத்து மறைமுகமான பாவங்களை செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நாம் செய்கின்ற ஒவ்வொன்றையும் அறிந்திருக்கின்றார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நியாய தீர்ப்பு நாளிலே அது வெளிப்படும். அதற்கு முன்பாக தேவன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார் இந்த தருணத்திலே அறியாமை என்னும் பாவத்தை உணர்ந்து மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுவோம். நான்காவது, இந்த வார்த்தை எதை உணர்த்துகிறது என்றால் போதனையை சாதனையாக்குகின்ற வார்த்தை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் இருந்து பேசிய முதல் வார்த்தை போதனையை நிறைவேற்றுகிற ஒரு வார்த்தையாக காணப்படுகின்றது. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 14-15 வசனத்திலே, மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்று போதனை செய்தார். அந்த போதனையை தன்னுடைய மனுகுல வாழ்வின் கடைசி வரையிலும் செயலில் வெளிப்படுத்தினதை நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கியபடி தம்மை சுற்றிலும் இருக்கிற மக்களை பார்க்கிறார். சீஷர்கள் பயந்து ஓடி போனார்கள். அவருக்கு அறிமுகமானவர்களும் கலிலேயாவிலிருந்து அவருக்கு பின் சென்று வந்த ஸ்திரீகளும் அன்பான சீஷனும் தூரத்திலே நின்று இவைகளை பார்த்து கொண்டிருந்தார்கள். தம்மை சுற்றிலும் சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று கோஷமிட்ட மக்களின் கூக்குரல்கள் நிறைவேறின. சந்தோஷத்தில் அவரை கேலி செய்து பரிகாசித்த கும்பல் தான் அவருக்கு முன்பாக நின்றிருந்தது. இதே மக்களுக்கு தான் அவர் நன்மை செய்து பிணிகளை நீக்கி சுகப்படுத்தியிருந்தார். அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார். அதே மக்கள் தான் அவர் சிலுவையில் பாடுபடுவதை பார்த்து நகைத்து கொண்டிருந்தார்கள். இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்திற்கு கீழ்ப்படிந்தவராக அத்தனை பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு அவர்கள் செய்யும் கேலிகளையும் வேதனைகளையும் பொறுத்து கொண்டு தான் சொல்லுகிறார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று. தம்முடைய கையில் ஆணி அறைந்தவனையும் தம் கால்களில் ஆணியை பாய்ச்சினவனையும் தம்முடைய சிரசில் முள்முடி சூட்டினவனையும் தம்மை சவுக்கால் அடித்து உடலை இரத்த களரி ஆக்கினவர்களையும் பார்த்து சொல்லுகிறார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று. இன்றைக்கு நம்முடைய மன்னிப்பு எப்படி காணப்படுகின்றது? அநேக நேரங்களில் நாம் மன்னிப்பை கணக்கு பார்த்து செய்கின்றோம். நான் மன்னித்தால் லாபம் என்ன என்று. நாம் எப்போது பிறரை மன்னிக்கிறோம்? ஒருவர் நமக்கு தீமை செய்து பல நாட்களாகி, ஏன் பல வருடங்களாகி நாம் நினைவிலிருந்து அத்தீமை குறித்த எண்ணங்கள் அகன்ற பிறகு, பாதிப்புகள் நீங்கிய பிறகு நாம் மெதுவாக சொல்ல ஆரம்பிக்கிறோம், நான் அவனை அவளை மன்னிக்கிறேன் என்று. அதுவும் யாராவது மன்னிக்க தூண்டுவதாலோ அல்லது எதிரியை தொடர்ந்து நம்மிடம் மன்னிப்பு கேட்பதாலோ நாம் அவர்களை மன்னிக்கிறோம். சில நேரங்களில் அதுவும் நம்முடைய வாழ்வில் வெளிப்படாமல் போகின்றது. நாம் எப்போதாவது ஒருவன் நம்மை காயப்படுத்திய அதே வேளையில் மன்னிக்கிறோமா என்று கேட்டால் ஒரு கேள்விக்குறியான காரியமாகத்தான் இருக்கின்றது. அதே நேரத்தில் மன்னிப்பை வெளிப்படுத்திய வேண்டிய கிறிஸ்தவர்களாகிய நாம் கோபத்தையும் நிதானமற்ற பேச்சுகளையும் வெளிப்படுத்துகின்றோம்.
ஆனால் இங்கே இயேசு கிறிஸ்துவோ தன்னை சரீர அளவில் ஆயுதங்களாலும் மனதளவில் வார்த்தைகளினாலும் காயப்படுத்தி கொண்டிருந்த அந்த வேளையில் தான் பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லுகின்றார். நம் மன்னிப்பும் இப்படிப்பட்ட நேரத்தில் வெளிப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகின்றார். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 21, 22 ஆகிய வசனங்களில் ஒரு முறை இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் பேதுரு வந்து மன்னிப்பு எவ்வாறு வழங்க வேண்டும், எத்தனை முறை வழங்க வேண்டும் என்று கேட்கிறார். அப்பொழுது இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், 7 முறை மாத்திரமல்ல, 7 70 முறை மன்னிக்க வேண்டும் என்று. மன்னிக்க முடியாத தவறு என்று இந்த உலகத்திலே எதுவும் இல்லை. ஆனால் மன்னிக்க மறக்கின்ற மனங்கள் தான் அதிகம் என்கிறார் அறிஞர் ஒருவர். ஒருவன் தவறு செய்யும் போது அவனை மன்னிக்க முடிகிறது என்று சொன்னால் நாம் அவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்க மாட்டோம். மன்னிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நீ தப்பு செய்தவன் என்று சொன்னால் இங்கே மன்னிப்பின் குணம் சொல்லில் தான் வெளிப்படுகிறதே தவிர செயலில் வெளிப்படவில்லை. சகோதரி கிளாடிஸ் ஸ்டெயின்ஸ் தன்னுடைய கணவரையும் 2 பிள்ளைகளையும் கொலை செய்தவர்களையும் மன்னித்து அவர்கள் கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றினார்கள் அல்லவா? ஆம் பிரியமானவர்களே, நாமும் கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம் என்று வார்த்தையினால் மட்டும் சொல்லாமல் அதை செயலில் வெளிப்படுத்துகின்றவர்களாக மாறுவோம். நமது மன்னிக்கும் அன்பு எத்தகையது? உறவை வளர்க்கும் மன்னிக்கும் மன்னிப்பு நம்மிடம் உள்ளதா? நிபந்தனை இல்லாத மன்னிப்பு உள்ளதா? கல்வாரி சிலுவையை நோக்கி பார்ப்போம், காயப்பட்ட இயேசுவை காண்போம். இயேசு கிறிஸ்து போதனையாக சொன்ன வார்த்தைகளை செயலில் வெளிப்படுத்தியது போல நாமும் மன்னிக்கிறேன் என்று சொல்லி சொல்லில் மட்டுமல்ல செயலிலும் வெளிப்படுத்துவோம். உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய் என்று தொனிக்கும் குரலுக்கு செவி கொடுப்போம். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று பிதாவினிடத்தில் மன்னிப்பிற்காக வேண்டி நின்ற இறைவனை நோக்கி பார்ப்போம். நாமும் ஜெபிக்கின்றவர்களாகவும் பரிந்து பேசுகின்றவர்களாகவும் பாவத்தை உணர்ந்து செயல்படுகின்றவர்களாகவும் போதனையை செயலில் வெளிப்படுத்துகின்றவர்களாகவும் மாறுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.